நடிகர் தனுஷுடைய மகன் இப்போ தவறான முடிவை கையில் எடுத்திருக்காரு. அதற்கு காரணம் நடிகர் தனுஷ் செய்த அந்த மிக மிக மோசமான செயல். அதனால அவர் இப்படி ஒரு விபரீத முடிவை இப்போ கையில் எடுத்திருக்காராம். நடிகர் தனுஷ் அவர்கள் தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகராக இப்போ மாறியிருக்காரு. தமிழ் சினிமாவை தன் கைக்குள்ளே கட்டி போட்டு வச்சிருக்காரு. தமிழ் மட்டும் இல்லாமல் ஹிந்தி, ஹாலிவுட் வரைக்கும் போயிட்டு பல வெற்றி திரைப்படங்களை கொடுத்துட்டு இருக்காரு நடிகர் தனுஷ் அவர்கள். படம் தயாரிக்கிறது, படம் எடுக்கிறது, நடிக்கிறது, பாடல் எழுதுறது, பாட்டு பாடுறதுன்னு பன்முக திறமை கொண்ட ஒரு இளம் நடிகராக இப்போ மாறியிருக்காரு நடிகர் தனுஷ் அவர்கள். இப்படி அப்படி தனுஷ் அவர்கள் ரஜினிகாந்த் மகளான ஐஸ்வர்யாவை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுடைய திருமண வாழ்க்கையில இவங்களுக்கு யாத்ரா, லிங்கான்னு 2 பசங்க இருக்காங்க. நல்லபடியாக போயிட்டு இருந்த திருமண வாழ்க்கை 16 வருடங்களுக்கு பிறகு முடிவுக்கு வந்துருச்சு. 2 பேருமே விவாகரத்து பெற்றுட்டாங்க. அதற்கு காரணம் நடிகர் தனுஷ் தரப்புலேருந்து நிறைய சொல்லப்படுது. ஐஸ்வர்யா ரொம்ப ஈகோ பிடிச்ச பொண்ணு. ஐஸ்வர்யா பொறுத்த வரைக்கும் நான் வந்து மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாருடைய மகள், நான் இப்படி தான் இருப்பேன், நான் எதுக்குமே அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டேன், எனக்கு தான் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஈகோ பிடிச்சவங்க. என்னுடைய வீட்டிலேருந்து எங்கள் அம்மா, அப்பா, அண்ணன்னு யார் வந்தாலும் கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டாங்க, ரொம்ப திமிரா இருப்பாங்க. அதெல்லாம் எனக்கு பிடிக்கல. நானும் எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி தான் போனேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் முடியாமல் தான் நான் இப்போது அவங்களை விவாகரத்து பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் தரப்புலேருந்து நிறைய விஷயங்கள் வெளியானுச்சு. ஆனால் அதுவே ஐஸ்வர்யா சொல்கிற விஷயம் அப்படிங்கிறது தனுஷ் அவர்கள் ஒரு சினிமாவில் ஹீரோவாக நடிக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு பல பெண்கள் கூட தொடர்பு வச்சுக்கிறாரு. தினம் தினம் இரவு பார்ட்டின்னு போயிட்டு வீட்டுக்கு வரதே இல்லை. அப்படியே அவர் தேடி போனாலும் அவர் நெருங்கிய நண்பர்கிட்ட கேட்டாலும் சில நடிகர் கூட அவர் ரூமில் இருக்கிறதாவும், நடிகர் கூட வெளிநாடுகளுக்கு போகிறதாவும் நிறைய தவறான விஷயங்கள்ல அவர் பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. இதெல்லாம் கேட்கும் போது எனக்கும் தனுஷ்க்கும் நிறைய பிரச்சனை. அதனால தான் அவர் என்னை விட்டு பிரியணும்னு முடிவு பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு உண்மையாக இல்லாத யாருமே எனக்கு தேவையில்லை, அதுக்கு நான் தனியாகவே இருந்துக்கிறேன் அப்படின்னு ஐஸ்வர்யா தரப்புலேருந்து ஒரு சில குற்றச்சாட்டுகள் தனுஷ் மேல வைக்கிறாங்க. இப்படி ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே தவிர இதில் எது உண்மை எது பொய், எதுக்காக ரெண்டு பேரும் பிரியிறாங்க அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான உண்மையான காரணங்கள் இது வரைக்கும் யாருக்குமே தெரியவே இல்லை. இப்படியே போயிட்டு இருந்த இந்த நேரத்தில் பசங்க ரெண்டு பேருமே தனுஷோடைய வீட்டில் இல்லாமல் ஐஸ்வர்யா வீட்லேயும் ரஜினிகாந்த் வீட்லேயும் தான் இருக்காங்க. ஸோ தனுஷ் அவர்கள் தனியாக தான் அவருடைய பட வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு. இப்படியாப்பட்ட நேரத்தில் தான் பாலிவுட் ஹீரோயின், ஸோ ஒரு ஹீரோயின் கூட தனுஷ் அவர்கள் நெருங்கி பழகிட்டு இருக்காரு அப்படின்னும், அந்த ஹீரோயின் கூட டேட்டிங் போயிட்டு இருக்காரு அப்படின்னும், அந்த ஹீரோயினை அடுத்தது கொஞ்சம் மாதங்களில் திருமணம் பண்ணிக்க போறதாகவும் செய்திகள் இணையத்தில் அதிகமாக வெளியாகிட்டு இருக்கு. இது குறித்து தனுஷ்கிட்ட எல்லாருமே கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தனுஷுடைய அண்ணன் செல்வராகவன், ஆமாம் தனுஷ்க்கும் அந்த ஹீரோயினுக்கும் நாங்கள் வீட்டில் பார்த்து தான் பேசி முடிவு பண்ணிட்டோம், அடுத்தது நிச்சயதார்த்தம் பண்ண போகிறோம், ரெண்டு பேருக்குமே திருமணம் பண்ணி வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு இப்போ அவரே அந்த அதிகாரப்பூர்வ தகவலை கொடுத்துருக்காரு. அப்படி ஹிந்தி நடிகை வேற யாரும் இல்லைங்க, மிருணால் தாக்கூரும் தனுஷும் தான் இப்போ பல இடங்களுக்கு ஒன்றா போயிட்டு டேட்டிங்ல இருக்காங்க. இந்த விஷயம் எப்படியோ நடிகர் தனுஷுடைய மகனுக்கு தெரிய வந்திருக்கு. அதாவது செல்வராகவன் பேசின விஷயங்கள் ஐஸ்வர்யாவுக்கு போக ஐஸ்வர்யா தனுஷுடைய மகன்கள்ட்ட சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுருக்காங்க. இதை பார்த்து தனுஷுடைய மூத்த மகன் தனுஷ்க்கு கால் பண்ணி பேசியிருக்காரு. இது மாதிரி உங்களை பத்தி வெளிவர செய்திலாம் உண்மையாப்பா, நீங்க 2வது திருமணம் பண்ணிக்க போறீங்களா? எதுக்காக இப்படி பண்றீங்க? அப்ப அம்மாவுடைய வாழ்க்கை என்னத்துக்காகிறது? எங்களை பத்தி யோசிக்கவே இல்லையா? அப்படின்னு அவரு தனுஷ்ட பேசியிருக்காரு, சண்டையும் போட்டிருக்காரு. ஆனா தனுஷ் திட்டவட்டமா சொல்லிட்டாராம், எங்க அம்மா அப்பாவுடைய ஆசைக்காக தான்ப்பா நான் திருமணம் பண்ணிக்க போறேன். உங்க அம்மாவுக்கு எனக்கு செட் ஆகாது. நீங்க எப்போதுமே எனக்கு பசங்க தான், எனக்கு பிள்ளைங்க தான். நான் இன்னொரு திருமணம் பண்ணிக்கிட்டாலும் கூட உங்களுக்கு என் மேல இருக்கிற உரிமை பாசத்தை யாராலும் தடுக்க முடியாது. எப்போதுமே உங்களுக்காக நான் இருப்பேன். உங்களுக்கு அங்கே இருக்க விருப்பம்னா விருங்க, இல்லைன்னா என் கூட வந்துருங்க, நம்ம புது வீட்டில் சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தனுஷ் பேசியிருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே தனுஷ் பேசின எதையுமே தாங்கிக்க முடியாத தனுஷுடைய மகன் ஒரு சில விபரீத முடிவுகளை வீட்டில் எடுத்திருக்காரு. அதன் காரணமா நடிகர் தனுஷுடைய மகன் இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கதா மிக மிக முக்கியமான தகவல்கள் வெளியாயிருக்கு.